கிறிஸ்துவுக்கு பின் அறுநூற்று இருபத்தி நான்கு ரமலான் பிறை பதினேழில் முஸ்லிம்களுக்கும் குறைஷியர்களுக்கும் இடையில் இடம்பெற்றது பத்ர் போர். படையை தலைமை தாங்கினார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ்விடம் இருந்ததோ முன்னூற்று பதிமூன்று பேர், காபிர்களாக இருந்தவர்களோ ஆயிரம் பேர். பதினான்கு ஷஹாபாக்களின் உயிர் தியாகத்தில் விளைக்கப்பட்டது அந்த போர். Abu Jahl, Utba ibn Rabia, Umayya ibn Khalaf போன்ற கொடிய காபிர்கள் கொல்லப்பட்டனர் அந்த போரில். தன் படையை விட மூன்று மடங்கு பெரிய படை இதை வீழ்த்தினார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது என்ன சினிமாவா? பிடிக்கப்பட்ட எந்த பெண்களும் முறைகேடாக கையாளப்படவில்லை, எந்த மரமும் வெட்டப்படவில்லை, எந்த குழந்தையும் கொல்லப்படவில்லை, வயது முதிர்ந்தவர்கள் கொல்லப்படவில்லை. காரணம், இது ரசூலுல்லாஹ்வின் படை. யார் உண்மையான ஹீரோ? சிறுநீரை சுத்தம் செய்யாத, சொல்லிக் கொடுத்ததை போலியாக செய்யும் இந்த காவிர்களா, அல்லது இறை நம்பிக்கையோடு வெறும் முன்னூற்று பதிமூன்று பேர்களை தயார் செய்து